சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓபிஎஸ்ஸிற்கு அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்றே கூறலாம். மத்திய இணை அமைச்சராக ஓபிஎஸ் அவர்களை நியமனம் செய்ய உள்ளதாக தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அமித்ஷா அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கோவைக்கு வந்தடைந்தார். பாஜகவின் அலுவலகத்தை திறந்து வைத்ததற்கு பிறகு அதிமுக ஒன்றிணைவதற்கான முயற்சியிலும் கடைசியாக ஒரு முறை ஈடுபட்டார். அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொடர்பு கொண்டு எப்படியாவது ஓபிஎஸ்ஸை இணைத்து கொள்ளுங்கள், அதிமுகவிற்கு அதுதான் நல்லது, குறிப்பாக திமுக தான் உங்களது எதிரியே தவிர ஓபிஎஸ் ஒன்றும் உங்களது எதிரி கிடையாது, அரசியலில் ஒரே எதிரி தான் இருக்க வேண்டும், மற்றவர்களுடன் பகைமையை ஏற்படுத்திவிடக்கூடாது, அது கட்சிக்குத்தான் ஆபத்து என்றும் உள்துறை அமைச்சர் தெல்ல தெளிவாக எடப்பாடி பற்றி அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் இணைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார். ஆனால் மறுநாளே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேனியில் உள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஸின் சொந்த தொகுதியிலேயே ஓபிஎஸ்ஸை பற்றி மிக மோசமான முறையில் விமர்சனம் செய்ததோடு அதிமுகவில் ஓபிஎஸ் இணையவே முடியாது என்றும் கூறியிருந்தார். ஓபிஎஸ் ஒரு பச்சை துரோகி என்றும் பேசியிருந்தார். ஆனால் எடப்பாடி பேசும் பொழுதே அங்கு இருந்த பத்தாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் உடனடியாக அங்கிருந்து சென்று விட்டார்கள். மேலும் வெற்றுச்சேர்களுடன் பேசிய எடப்பாடி பற்றியான வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வைரலாகவே பரவியது. சொந்த தொகுதியில் ஓபிஎஸ்ஸை பற்றி பேசினால் யார்தான் பொறுத்து கொள்வார் என்பதற்கேற்ப இந்த ஒரு வீடியோவை சாட்சியாக அமைந்துவிட்டது. குறிப்பாக ஓபிஎஸ் அவர்களை பற்றி அவரது தொகுதியே பேச வேண்டும் என்பதற்கு என்ன காரணம் என்று நாம் பார்க்கும் பொழுது உள்துறை அமைச்சரை தான் விமர்சனம் செய்திருக்கிறார் எடப்பாடி. உங்களது தலைமையில் அதிமுக செயல்படவில்லை, உங்களது ஆலோசனையில் அதிமுக செயல்படவில்லை என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை எதிர்த்து தான் தற்பொழுது தேனியில் பேசியிருப்பதாக தெரிய வருகிறது. இதற்கு தக்க பதிலடிகளை கொடுக்கும் விதமாகத்தான் ஓபிஎஸ் அவர்களுக்கு யாருக்கும் வழங்காத, பிற கட்சியில் உள்ளவர்களுக்கு யாருக்கும் வழங்காத இணையமைச்சர் பதவியே தற்பொழுது வழங்க திட்டமிட்டிருக்கிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். எப்படி எல் முருகன் அவர்கள் இணையமைச்சராக இருக்கிறாரோ அதேபோல்தான் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களையும் இணையமைச்சராக நியமனம் செய்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தற்பொழுது மத்திய பாஜக பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறது. ஆனால் விடாப்பிடியாக ஓபிஎஸ் அவர்கள் டிசம்பர் மாதம் வரை பொறுமையாக இருங்கள், அதிமுகவை மீட்டெடுப்பேன் என்றும் நம்பிக்கையுடன் இருக்கிறார். ஓபிஎஸ் அவர்கள் நம்பிக்கையுடன் இருப்பது சரியா தவறு என்பதை கூறுங்கள்.